பின்னாடி லைன் நம்பர் இல்லைங்க, லைன் நம்பருக்கு துண்டு விடுங்கப்பா, தம்பி கொஞ்சம் கருத்து போயிடுவாப்புல. கமிட்டி சார்பா துண்டு விடுங்க.
அண்ணே ரெடியா இருந்தாங்கண்ணே. இதனை தொடர்ந்து மருதநாயகம் ஸ்போர்ட்ஸ் கிளப் புதுக்குளம் அவர்கள் எதிர்த்தக்கூடிய PMR தேவர் வெள்ளியடைந்தல்.
கண்ணே ஏன்
பிரசாத்.
அதனைத் தொடர்ந்து முகில் ஆதிமுகிலன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழ பூங்குடி
அருமை அருமை
அழகாபுரி அணியினர் வேம்பை அழகாபுரி. அண்ணே டீம் பேர் தெரியல, அதை அனௌன்ஸ் பண்ணிருங்க. அண்ணே உங்களுக்கு மூணாவது போட்டுறேன். கடைசி கால்கட்ட போட்டியாக ஒரு ஒரு ஆட்டக்காரர்கள் மணிசங்கர் பாய்ஸ் அவர்களை எதிர்த்தாடக்கூடிய பாலா பிரதர்ஸ் எழுச்சி தமிழன் பாலா பிரதர்ஸ் ரெடியாக்காங்க. அனைத்து போட்டிகளும் சொல்லியாச்சு.
அருமை அருமை அருமையான புடி, அருமையான புடி.
அடுத்த விடுங்க.
அண்ணே கைதட்டேன்.
அற்புதமான புடி.
சிறப்பான அப்படின்னு சிறப்பான அப்படி கைதட்டேன்.
வீரருக்கு வாழ்த்துக்கள்.
ஒரு ஒரு விளையாட்டு வீரர்களை கொண்ட வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் மென்மேலும் வளர வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
புடிச்சுப்பாரு புடிச்சுப்பாரு, வருது பாரு வருது பாரு, காலை கலங்கிருச்சு, புடிச்சு பாரு.
களமிறங்கிட்டு கலங்கிருச்சு.
அருமையான புடி, அருமையான புடிடா. சிறப்பு சிறப்பு. வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு இளைஞர்கள் சார்பாக வாழ்த்துக்கள்.
3-1 புள்ளிகள் முன்னிலையில் மந்தையம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வேம்பத்தூர். 3-2 புள்ளிகள் முன்னிலையில் மந்தையம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
சொல்லுங்க அப்படி.
3-3 இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
மந்தை அம்மன் அணியினர் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். ஆ ஆ ஆ பொறுமை பொறுமை, விளையாட்டு வீரர்களுக்கு பொறுமை முக்கியம். என்ன சார்?
வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் 4 வெற்றி புள்ளிகள், மந்தையம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 5. பாயிண்ட் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க சார் போர்டில்.
ஆட்டத்தை உற்சாகப்படுத்த பார்வையாளர்கள் அனைவரும் தங்களது உற்சாகத்தினை இரு கரங்கள் கோப்பி அவர்களை ஆர்வப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். அருமை அருமை மாமா சேப்ரோ அவர்களுக்கு நன்றி.
5க்கு 5, இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள். 5க்கு 5. Third raid, do or die third raid.
மந்தையம்மன் அணியினர் பாடி வர அதை எதிர்கொள்கிறது வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர். முடிஞ்சா புடிச்சுப்பாரு. காலை களை இறங்கும் இடம் போல இந்த களத்தில் எங்களது காலை துள்ளி குதிக்கின்றன. புடிச்சா புடிச்சு, அருமையான புடி, அருமையான புடி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கு.
இடைவேளையும் இடமாற்றமும். முதல் பாதி முடிவில் புள்ளிகள் விவரம் 6க்கு 5, ஒரு புள்ளி முன்னிலையில் வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப்.
அருமையான அருமையான ஆட்டம். வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கு மேலும் 2 வெற்றி புள்ளிகள்.
வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் 8 வெற்றி புள்ளிகள், மந்தை அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 5.
தம்பி டேய், தம்பி ஆட்டாரா உன்னை இங்கே உன்ட்ட ஓயாம தர மாட்டேன், பிடிச்சி வீட்டுக்கு கொண்டு போயிடுவேன். வந்துக்கிட்டேன்.
அருமையான புடி, அருமையான புடி. மந்தையம்மன் அணியினருக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
8-7, ஒரு புள்ளி முன்னிலையில் வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப்.
இரு அணியினரும் தங்களுடைய திறமையை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கின்றன. வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் மற்றும் மந்தையம்மன் அணியினரும் வெகு சிறப்பாக தங்களது ஆட்டங்களை இந்த களத்தின் முன்பு காட்டிக் கொண்டிருக்கின்றன.
வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் 9 வெற்றி புள்ளி.
மந்தையம்மன் அணியினர் பாடிச் செல்ல அதை
லாஸ்ட் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடங்கள்.
பிடிப்பதற்காக வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் பிடிச்சு பாரு. அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம், அருமை, அருமையான பிடி, அருமையான பிடி. வாழ்த்துக்கள் வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
13-7 புள்ளிகள் முன்னிலையில் வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப்.
தாமதமாக உள்ள காரணத்தினால் அடுத்து நடக்க இருக்கும் போட்டியில் உள்ள
லாஸ்ட் 2 மினிட்ஸ், ஆட்டத்தின் இறுதி 2 நிமிடங்கள்.
இரு அணியினரும் மேடையின் அருகே வரும்படி கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நேரம் தாமதமாக உள்ள காரணத்தினால் அடுத்து நடைபெறவுள்ள போட்டியில் கலந்து கொள்ள இரு அணியினரும் மேடைக்கு அருகில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
14-7 புள்ளிகள் முன்னிலையில் வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப்.
ஆட்டத்தின் இறுதி ஒரே நிமிடம் 15க்கு 7. Favour of Vembai sports club. Third do or die third raid. தற்போது நடந்து முடிந்த ஆட்டத்தில் வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் வேம்பத்தூர் அணியினர் வெற்றி பெற்றனர். வாங்க சார். புதுக்குளம் எஸ்எஸ் வில்லியரந்தல் ஆன்பா அவனு முடிஞ்சு.
நடைபெற்று முடிந்த ஆட்டத்தில் வேம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் வெற்றி பெற்றதாக இருக்கு. வேம்பத்தூர்.